ஹாய் கைஸ், Tamizhan sanda kozhi, நான் உங்கள் வினோத். இந்த காணொலி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வெள்ளை கழிச்சலுக்கான தடுப்பு மருந்து. அதாவது நம்ம இளம் கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஊசி போட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இளம் கோழி குஞ்சுகளுக்கு லசோட்டான்னு ஒரு சொட்டு மருந்து இருபத்தெட்டாயிரம் நாளில் கொடுப்போம். அந்த மருந்தை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து எதுக்காக ப எதுக்காக பண்ணுறோம், அந்த மருந்து கொடுக்குறோம் கோழிகளுக்கு, அது எப்படி கொடுப்பது, அந்த மருத்துவம் அந்த மருந்தை வந்து நம்ம எப்படி கையாளுவதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாருன்னா வியூவர்ஸ் யாருன்னா பார்க்குற மாதிரினா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணிட்டு அப்படின்னா ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வந்து வெள்ளை அந்த வெள்ளை கழிச்சுக்காக தான் நம்ம வந்து இளம் குஞ்சுகளுக்கு இருபத்தெட்டு நாளாக அந்த தடுப்பு மருந்து போடுவோம், சரிங்களா? அது இந்த டைம் வாய் மூலியமாக சொல்கிறதோட நம்ம செய்முறையவே இந்த டைம் செஞ்சு காமிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதையும் போயிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து லசோட்டா சொட்டு மருந்து வந்து வாங்கிட்டு வந்தாச்சு கடையில் போயிட்டு. நம்ம கடை வந்து மெடிக்கல் வந்து நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குது, ஒரு ரெண்டு கிலோமீட்டரில். மெடிக்கலில் போயிட்டு கேட்டதுக்கு என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி இல்லைப்பா, இப்போ தான் போட்டிருக்கேன், ஐஸ் கட்டி இல்லை, அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அது வீணாகிடும் மருந்து, ஐஸ் கட்டி எங்கன்னா நீ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வாப்பா, நான் உங்களுக்கு போட்டு தரேன்னு சொன்னார். அதேமாதிரி நம்மளும் ஐஸ் கட்டியை வீட்டை வந்து மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு வந்து ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம எங்கே எவ்வளோ தூரம் வந்தாலும் சரி தான், அது வந்து ஐஸ் கட்டி வச்சு தான் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா அதில் வந்து நுண்ணுயிர்கள் உயிரோடு இருக்கணும். அது நம்ம ஐஸ் கட்டி இல்லாமல் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், அது வந்து நுண்ணுயிர்கள் வந்து இறந்து போயிடும். அதனால் அந்த மருந்து நம்ம போட்டாலுமே கோழிகள் எந்த யூஸுமே இல்லை, சரிங்களா? எப்பவுமே நம்ம வந்து மருந்து கலக்கும் போதும் சரி தான், எது பண்ணாலும் சரி தான், அந்த மருந்து வந்து ஐஸ் கட்டிக்குள்ளேயே தான் இருக்கணும், சரிங்களா? அவங்களே ஒரு சிரிஞ்சும் தருவாங்க. எழுபது ரூபாயோ எண்பது ரூபாயோ வரும் மொத்தமாக. அது பேர், அதோட விலை பார்த்திங்கன்னா, இதோட பேர் வந்து லசோட்டா சொட்டு மருந்துன்னு கேட்டாலே தந்துடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லசோட்டா மருந்தை வந்து கலக்க போகிறோம். அதாவது எப்படி கலக்குதுன்னா, மொதல் வந்து அந்த தண்ணியை இழுத்து அந்த பவுட்ரு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஊ ஊற்றி கலக்கிக்கணும், சரிங்களா? நீங்கள் லசோட்டா நான் ஸ்க்ரீனில் ஃபோட்டோவே காமிக்கிறேன். இப்போ வந்து நிறைய வந்து லசோட்டா வந்து ரோஸ் கலரில் தான் இருக்கும் அந்த வாட்ரு. இது வந்து வேறு பிராண்டு இது வந்து. அதனால் பார்த்திங்கன்னா அது ஒயிட்டாக தான் இருக்குது அந்த தண்ணி. நான் நல்லாவே கேட்டேன் அவர்கிட்ட, இதுமாரி ரோஸ் கலரில் இருக்கும், அது சொட்டு மருந்து மாதிரி அதிலே ஒரு கேப்லாம் இருக்கும், ஏன்னா இதில் இல்லைன்னு கேட்டேன். இது வந்து வேறு வேறு பிராண்டுப்பா, ஆனால் மருத்துவம் வந்து ஒரே மருத்துவம் தான் சொன்னார் அந்த அண்ணன். நம்ம வந்து வழக்கமாக வாங்குறது, ஆனால் பேர் எல்லாமே எல்லாமே அது லசோட்டா அது பேர் தான் போட்டிருந்து எல்லாமே, ஆனால் வந்து பிராண்டு மட்டும் வேறு, சரிங்களா? அது நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிடாதீங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கும் போது கூட அது ரோஸ் கலரில் தான் இருக்கும் அந்த மருந்து. நம்மள்ட்ட வந்து இந்த டைம் ஒயிட் கலரில் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து அந்த தண்ணி இருக்கிற எடுத்து இந்த ரெண்டு பாட்டில் இருக்கும், பெரிய பாட்டில் இருக்கிற அந்த உள்ள தண்ணி மாதிரி இருக்கும், குளுக்கோஸ் தண்ணி மாதிரி, அந்த தண்ணியை இழுத்து இந்த சின்ன பாட்டிலுக்குள்ளே உள்ளே இன்ஜெஸ்ட் பண்ணிவிட்டு அது நல்லா குலுக்கிக்கணும். நல்லா குலுக்கிட்டிங்கனாலே போதும், அந்த மண் வந்து அந்த உள்ளே அந்த பவுட்ரு மாதிரி இருக்கிறது வந்து நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சிட்ட பிறகு அந்த சின்ன ட இது உள்ள இருக்கிறது வந்து மறுபடியும் சிரிஞ்சு மூலமாக இழுத்து பெருசுக்குள்ளே இழு பெருசுக்குள்ளே போட்டு நல்லா கலக்கணும்.
நீங்கள் எது பண்ணுறதுனாலும் கையில் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தால் குயிக்காக பண்ணி சீக்கிரம் வந்து அங்கே வச்சிடணும் உடனே. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நுண்ணுயிர்கள் வந்து சாகாமல் இருக்கும். நம்ம வந்து கூலிங் ஐஸ் கட்டி எத்தனை ஐஸ் கட்டி போட்டிருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. அது வந்து நல்லா கூலிங்காகவே தான் இருக்குது அந்த பாட்டில் ஃபுல்லாகவே, சரிங்களா? அதனால் நீங்கள் எதுவும் பயந்துக்க வேணாம். ஆனால் எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஒரு முப்பது நாற்பது நொடிக்குள்ளே நம்ம திரும்ப அந்த ஐஸ் கட்டியில் வச்சிடணும். நான் வந்து மருந்து ஃபுல்லாகவே இழுத்துட்டேன். இழுத்துட்ட உடனே அந்த உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து கலக்கி மறுபடியும் அது உள்ளே அடிச்சு விட்டுடணும். இந்த காணொலியை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ ம மருந்து கால கலக்கிறத வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு புரியும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பாட்டில் இருக்கும். முதல்ல அந்த தண்ணி எடுத்து இதில் உள்ளே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரிட்டன் இதில் எடுத்து கலக்கிட்டேன். நல்லா கலக்கிட்ட பிறகு இதை மருந்து எடுத்து எப்பவுமே கீழே வச்சிடக்கூடாது, ஐஸ் கட்டிலே தான் இருக்கணும், சரிங்களா? கோழி குஞ்சு எத்தனாவது நாளில் போடலான்னு பார்த்தீங்கன்னா சரியாக இருபத்தெட்டாவது நாள், அதாவது பொரிச்ச பொரிச்ச நாள்லேருந்து கணக்கு பண்ணி சரியாக இருபத்தெட்டாவது நாளில் வந்து நம்ம இந்த சொட்டு மருந்து, அதாவது கண்ணில் ஒரு சொட்டு கொடுக்கணும். சில பேர் வந்து கண்ணுலேயும் கொடுப்பாங்க, சில பேர் மூக்குலேயும் கொடுப்பாங்க. நம்ம எப்பவுமே கண்ணில் தான் கொடுக்குறது, சரிங்களா? இவ்வளோ தான் இது. இந்த மருந்து போட்டாச்சு சின்ன பாட்டிலுக்கிட்ட. நம்ம எப்பவுமே ஒரு சொட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு சொட்டு வந்து கண்ணில் தான் கொடுப்போம் எப்பவுமே. நாங்கள் நாங்கள் இருபத்தெட்டாவது நாள் கம்பல்சரி வந்து நாங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து இந்த லசோட்டா சொட்டு மருந்து கொடுத்துருவோம். அது எதனால் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இளம் கோழி குஞ்சுகளுக்கு, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உடனே அட்டாக் ஆகிடும். ஏன்னா இளம் கோழி குஞ்சுகளுக்கு ஒரு பதினாறு நாள் நம்ம அது முன்னாடி இல்லாமல் அதற்கு முன்னாடியே மருந்துலாம் போட்டிருப்போம். இந்த அதுக்கப்புறம் நம்ம இயற்கை மருத்துவம் வைத்தியம் தண்ணிலாம் வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் அது இருபத்தெட்டாம் நாள் ஆன பிறகு அது நல்லா வெளியே நல்லா புல்லு அதெல்லாம் வெளியே போய் மேய ஆரம்பிச்சிடும். கூண்டில் வளர்க்குறவங்க இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி தான், நம்ம கம்பல்சரி இருபத்தெட்டாவது நாள் இளம் கோழி குஞ்சுகளுக்கு நம்ம லசோட்டா சொட்டு மருந்து போட்டு தான் ஆகணும், அவசியம் இது. ஏன்னா கோழிக்கு வந்து வெள்ளை கழிச்சல் வராமல் இருக்கும் இந்த மருந்து தடுப்பு மருந்து போட்டோன்னா. இப்போ வந்து தடுப்பு மருந்து போட போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து நான் அந்த பெரிய பாட்டிலேருந்து மறுபடியும் இழுக்கிறேன். அது எதாவது எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளுக்கு தான் அந்த பாட்டில் அந்த கேப் பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு சொட்டு கொடுக்குற மாதிரி மெத்தட் இருக்கும் பழைய பாட்டிலில். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி இல்லை, சரிங்களா? மருந்து வந்து நான் இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு நான் ஒரு இது வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த டானிக்லாம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே இதை இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு அது பேர் வர மாட்டேங்குது, எனக்கு சரியாக தெரியல பேர். நான் அதுக்குள்ளே அந்த மருந்தை இன்ஜெக்ட் பண்ணி ஒரு ஒரு சொட்டாக விட போகிறேன். ஏன்னா சிரிஞ்சில் வந்து ஒரு ஒரு சொட்டாக விட முடியாது, ஏன்னா அது சறுக்கு சறுக்குன்னு அடிச்சிடும், சரிங்களா? நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக விட்டிங்கன்னா அந்த சிரிஞ்சு மூலியமாகவே விடலாம். இப்போ வந்து நான் அதில் வந்து இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஐஸ் கட்டியில் தூக்கி போட்டு இப்போ கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்க போகிற ஒரு சொட்டு எப்படி கொடுக்குறதுன்னு ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவான பிடிக்கும், சரி தெளிவான புரியும் உங்களுக்கு, சரிங்களா?
இப்போ வந்து வாங்க கோழி குஞ்சுக்கு போய் போட்டு வரலாம் லசோட்டா மருந்து. நம்ம கோழி குஞ்சுங்க பார்த்திங்கன்னா பாருங்கள், நிறைய கோழி குஞ்சாக இருக்குது. இது எல்லாமே அதாவது பெருவடை, சண்டைக்கோழி வந்து பெருவடைன்னு நம்ம சொல்லுவோம். அது சண்டைக்கோழி குஞ்சுங்களுக்கு. ஆனால் நான் அம்மா வந்து தாய்க்கோழி வந்து நாட்டுக்கோழி, சரிங்களா. நம்ம வந்து பெருவடைக்கு வந்து நம்ம வந்து சொட்டு மருந்து கொடுக்க போகிறோம். ஒரு ஒரு கோழி குஞ்சாக பிடிச்சி ஒரு ஒரு சொட்டு கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே போட்டுருங்க, கண்ணுக்குள்ளே விடணும், சரிங்களா. இந்த மாதிரி இந்த நிப்புள் மூலமாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓட்டலாம் அழகாக ஒரு சொட்டு கரெக்டாக கரெக்டாக காமிக்கிறேன் பாருங்கள். கோழி குஞ்சு கரெக்டாக ஒரு சொட்டு அழகாக நீட்டாக விழுவும் பாருங்களேன். வந்துருச்சு பாருங்கள். அப்படியே அது கண்ணுக்குள்ளே போயிட்டுனாலே போ விட்டனாலே போதும், அப்படியே வாய்க்குள்ளே இறங்கி முழுங்கிடும் அந்த கோழி குஞ்சு. இப்போ நம்ம அந்த கோழி குஞ்சு வந்து வெளியே விட்டுடலாம். ஏன்னா உள்ளே விட்டோம்னா நம்மளுக்கு தெரியாது எது எதுக்கு விட்டோன்னு, சரிங்களா. அதனால் நம்ம உள்ளே விட்டுடலாம். இதே மாதிரி இருபத்தெட்டாம் நாள் நீங்கள் எத்தனை எப்பப்போலாம் கோழி குஞ்சுகளுக்கு அவை வைக்கிறீங்களோ பொரிஞ்சு வருதோ அப்போ அப்போலாம் நம்ம இளம் கோழி குஞ்சுகளுக்கு இருபத்தெட்டாவது நாள் நம்ம இந்த லசோட்டா சொட்டு மருந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆணிக்காலை சரி பண்ணுவது, நாய் கடித்தா எப்படி சரி, அதை அந்த நா காயத்தை அந்த ரணத்தை எப்படி ஆற்றுவது, ஆணிகள் வராமல் இருக்க கோழிகளுக்கு செருப்பு செஞ்சு போடுன்ட்டு பல்வேறு வீடியோக்கள் நம்ம வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம், சரிங்களா. அதேமாதிரி இயற்கை முறையில் வெள்ளைக்கழிச்சு நோய் பெரிய கோழிகள் வந்து எப்படி குணப்படுத்தணும்னு சொல்லிவிட்டு அதையும் நம்ம போட்டிருக்கோம். அதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ, அதான் நம்மளுக்கு, சரிங்களா. நம்ம வீடியோவில் வந்து இந்த காமெடியாக ஒரு வீடியோலாம் போட்டிருப்போம். அது வந்து அது வந்து இந்த யூடியூப் சேனல் மொதல் ஆரம்பித்ததை சொல்ல அதுமாதிரி பண்ணது. அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் போயிட்டு பார்க்க தேவையில்ல. உங்களுக்கு எது தேவையோ அது பெரிய பெருசாகவே வீடியோ போட்டிருப்பேன், இப்போ லாங் வீடியோ, அதை போயிட்டு நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து சிறுவடையும் பெருவடையும் நம்ம வளர்த்திக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த சண்டை கோழி நம்மளுக்கு ஆர்வம் வந்து அதிலேருந்து நம்ம சிறுவடையை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே இப்போ பெருவடைக்கு வந்து ஆரம்பிச்சு விட்டோம் வளர்க்க. நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வருஷமாக கோழி வளர்த்துட்ருக்கேன். நம்மளுக்கு வந்து நோய் அதிகமாக பட்டதில்லை. ஆனால் இழப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த சே இயற்கை முறையில் தான் இழப்பு ஏற்படுது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கழுகு, கீரிப்புள்ள இந்த மாதிரி தொந்தரவு தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக ஏற்படுது இழப்பு. ஆனால் நோயினால் நம்மளுக்கு கம்மி தான். தொண்ணூற்றில் நூறு பாயிண்டில் நம்மளுக்கு வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நம்மளுக்கு நோய் படுறதே இல்லை. மிச்ச சதவீதம் எல்லாமே நம்மளுக்கு இயற்கை மூலியமாக தொந்தரவு வர்றது தான். அதாவது இந்த நாய் பிடிச்சிட்டு போயிடும். அதிகமாக நம்மளுக்கு வந்து கீரி தொல்லை தான் அதிகமாக இருக்குது, சரிங்களா. என்னால் கீரி கண்ட்ரோலில் தான் பண்ணவே முடியல. தினமும் ஒரு ஒரு கோழி குஞ்சு வந்து தூக்கிட்டு ஓடி போயிடுறாங்க. நம்மளும் கூண்டில் போட்டு வளர்த்தி வளர்த்துதாலுமே ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. இப்போ வந்து இருபத்தெட்டாம் நாள் நம்ம சொட்டு மருந்து போடுறோம் கோழி இளம் கோழி குஞ்சுங்களுக்கு, சரிங்களா. உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட புரியும் நான் நம்புகிறேன். அந்த மருந்து இப்போ வந்து நான் கையில் வச்சுட்டு வந்து கோ எப்படின்னா கொஞ்சமாக தான் மருந்து வந்து இன்ஜெஸ்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா. ஒரு கொஞ்சமாக போட்டுட்டு திரும்ப அந்த ஐஸ் கட்டியில் நம்ம போட்டுக்க மருந்து அதை இன்ஜெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் அதை ஃபுல்லாக ரொப்பி போட்டிங்கன்னா அதை வந்து நம்ம கையில் வச்சுட்டு சொல்ல அந்த அந்த நுண்ணுயிர்கள்லாம் அது இறந்து விடும், சரிங்களா. அதனால் நீங்கள் கொஞ்சமாக அதில் மருந்து இழுத்து போடுங்க. அப்போ தான் அந்த கோழிங்க இருக்கிற வரைக்குமே அந்த இளம் கோழி குஞ்சுகளுக்கு அந்த போட முடியும். அந்த மருந்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு இருபது கோழி குஞ்சாட்டம் இருந்ததுங்க. எல்லாம் ரெண்டு அவைத்து கோழி, ஒரே அவைத்து கோழியில் தூக்கி விட்டாச்சு. அதனால் உங்களுக்கு கோழி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம வந்து எப்பவுமே இன்குபேட்டர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. எப்பவுமே நம்ம தாய்க்கோழி மூலிமா தான் நம்ம வந்து ஆட வைக்கிறது. பிற்காலத்தில் நம்மளை இன்குபேட்டர் யூஸ்ஃபுல்லாக வருமானு தெரியல. ஆனால் நான் இது வரைக்குமே நான் கோழி வளர்த்துலேருந்து நான் இது வரைக்கும் இன்குபேட்டர் யூஸ் பண்ணதே கிடையாது. நம்ம எப்பவுமே தாய்க்கோழி தான் எப்பவுமே யூஸ் பண்ணுறது. அது சிறுவடையை பார்த்து தான் நம்ம வந்து அடைய வைக்கிறது. ஏன்னா பெருவடை பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் உடச்சிரும். பாய் எனக்கு வந்து இழப்பு வந்து அதிகமாக வந்து அந்த முட்டையை உடையத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க சொல்ல நான் வந்து பெருவடையில் தான் வச்சுட்டு இருந்தேன். அது வந்து இழப்பு ரொம்ப அதிகமாக எனக்கு வந்து லாஸ் ஆகிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே சிறுவடை தான். அதாவது முட்டைக்கு மட்டும் அந்த அவை அடை வைக்கிறதுக்கு மட்டும் தான் சிறுவடை யூஸ் பண்ணுறோம் நம்ம. ஏன்னா அது வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால அடை படுக்கும்போது முட்டையை வந்து முட்டை மேலே காலை வச்சாலும் முட்டை உடையிறதில்லை. நம்மளுக்கு வந்து வைக்கிற முட்டையெல்லாம் நூறு சதவீதம் வந்து நம்மளுக்கு ரிசல்ட் ரிசல்ட் தருது அதிகமாகவே. இப்போ எதுக்காக போடுறோம், எப்படி போடுறோன்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அதாவது வெள்ளை கழிச்சு வராமல் இருக்க நம்ம இது தடுப்பு மருந்து போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் கோழி இருக்கிற இடம் வந்து நம்ம எனி டைமு சுத்தமாக வச்சிடணும். சுத்தமாக இருக்கிறது தான் இப்போ நம்ம இப்போ ஆல்ரெடி அந்த மருந்து சொட்டு மருந்து போட்டோம்பா, நம்மளுக்கு இதுக்கப்புறம் எந்த நோயுமே வராதுன்ட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. சரிங்களா? வெள்ளைக்கழிச்சி நோய் வராது. ஆனால் மற்றபடி இல்லாமல் இந்த கூ கூண்டு சுத்தமாக இல்லாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கன்ஃபார்ம் எந்த நோயாக இருந்தாலும் சீக்கிரம் அட்டாக் ஆகிடும். சுத்தம் நம்மளுக்கு முக்கியம். சரிங்களா? ஏன்னா சுத்தம் கூண்டு வந்து எப்பவுமே சுத்தமாக இருந்தால் தான் கோழிகளுக்கு அந்த நோய் வந்து பாதிப்படையாது, ஹெல்த்தியாக இருக்கும் கோழி குஞ்சுங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்களுக்கு வந்து இந்த மொதல் நாளில் வந்து என்னென்ன தண்ணி வைக்கணும், அப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் என்ன மாதிரி பராமரிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கோழி குஞ்சுங்களும் போட ஆரம்பிச்சு முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதனா டவுட்டு இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து கமெண்டில் தெரிவிக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த யூடியூப்பில் வந்து பல்வேறு ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்க. நம்ம ஒரு சண்டை வீடியோ போட முடியல, கோழிகளுக்கு எதனா காயம் ஏற்பட்டதுன்னா அதை நம்ம வந்து என்ன எப்படிலாம் சரி பண்ணுறதுன்னு தெரிய, அதாவது அது சரி பண்ணுறதெல்லாம் நம்ம யூடியூப்பில் போட்டோம்னா அதை வந்து நம்ம தொந்தரவு அதாவது துன்புறுத்தணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம இன்ஸ்டா ஐடியும் அந்த இதே நேம் தான், Tamizhan sanda kozhi தான். உங்களுக்கு நம்ம இன்ஸ்டாவிலையும் ஃபாலோ பண்ணால் நம்ம இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து முக்கியமான குறிப்பெல்லாம் போடுவோம். அதாவது கோழிகளுக்கு வந்து அடிபடிச்சு சண்டை விடுறது, டப்பிங் பார்க்குறது, அதுமாரி பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கோம். சரிங்களா? அதை தான் போட முடியும். ஏன்னா இதில் போட்டால் ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இது மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம இன்ஸ்டாவிலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து நம்ம லசோட்டா சொட்டு மருந்து போட்டாச்சு.
உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அவ்வளோதான், த எல்லாத்துக்கும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து போட்டு முடிச்சிட்ட பிறகு அந்த மிச்சம் இருக்க மருந்து நிறையவே இருக்கும். ஏன்னா அது நூறு கோழிகளுக்கு போட மருந்து தான் அது. நம்மளை மிச்சம் இருந்து மிச்சத்தை வந்து நம்ம வந்து அதை தூக்கி தூர போட்டுடணும். அடுத்த டைம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அடுத்த டைம் போட்டால் கோழியில்.